நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மிக முக்கியமான காணொலியோடு சந்திக்கின்றோம். இந்த நாளிலே ஒரு முக்கியமான தீர்மானம் ஒன்று வந்திருக்கிறது. இலங்கை அரசாங்கம் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பிலே ஒரு முக்கியமான விடயத்தை அறிவித்திருக்கிற நண்பர்களே, இதுவரை காலமும் உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுக்கு மிக அடிப்படையான ஒரு காரணகர்த்தாவாக இருக்கிறார் என்று சொல்லப்பட்ட பிள்ளையான் தொடர்பிலே பல்வேறுபட்ட வாய் மூலமான பேச்சு மூலமான கதைகள் இருந்தன, போடிப்போக்குத்தனமான கதைகள் இருந்தன, அதிலே உண்மையும் இருந்தன. உண்மை அடிப்படையாக இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுக்கு மட்டக்களப்பு சிறைச்சாலையிலே சகரான் காசிமோடு இணைந்து ஒரு திட்டத்தை வகுத்ததாக பரவலாக பேசப்பட்ட விடயம், பரவலான அரசியல் மேடைகளிலும் பேசப்பட்ட விடயம். இருந்த பொழுதிலும் அதனை உத்தியோகபூர்வமாக தெரிவிப்பது என்ற விடயம்தான் முக்கியமான விடயம். இதையும் அந்த அடிப்படையில் இலங்கை அரசாங்கம் உத்தியோகபூர்வமாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் நாளிலே அறிவித்திருக்கிறார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுக்கும் மிக நெருக்கமான தொடர்பு பிள்ளையானுக்கு இருக்கிறது என்று சொல்லியும், பிள்ளையான் உயிர்த்த ஞாயிறு தாக்குதலை முன்கூட்டியே அறிந்திருந்தார் என்று சொல்லி விடயத்தையும் சொல்லியிருக்கிறார். பிள்ளையானானவர் மட்டக்களப்பு சிறைச்சாலையிலே சிறையிலே இருந்த பொழுது அவர் நேரடியாகவே இதோடு சம்பந்தப்பட்டார் என்று சொல்லியும், அவர் இது தொடர்பிலே மிக தெளிவாக ஆழமாக அறிந்திருந்தார் என்ற விடயத்தையும் இப்பொழுது பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் தெரிவித்திருக்கிறார். அதே போல நண்பர்களே, இன்னொரு விடயம், பிள்ளையான் ஏற்கனவே கடந்த காலங்களிலே விமர்சிக்கப்பட்டார், தமிழ் தேசிய போராட்டத்தை காட்டி கொடுத்த என்ற அடிப்படையிலே. பிள்ளையான் இப்பொழுது கைதாகி 3 பேரை காட்டி கொடுத்து கைது செய்ய வைத்திருக்கிறார். யார் என்று சொன்னால், ஒன்று பிள்ளையானின் சாரதி, மற்றவர் அவருடைய சகா கிழக்கு மாகாண சபை முன்னாள் உறுப்பினர் இனிய பாரதி, அதே போல அவருடைய நண்பர். இப்படி 3 பேரை பிள்ளையான் கைது செய்ய வைத்திருக்கிறார். அதே போல இன்னும் பலர் கைதாவார்கள் என்று சொல்லி எதிர்பார்க்கப்படுகிற நண்பர்களே, பிள்ளையானுக்கு வேறு வழி இல்லை. நாங்கள் கடந்த காலங்களிலே சொன்னோம், பிள்ளையானுக்கு வாய் துறப்பதை விட வேறு வழி இல்லை. பிள்ளையான் உதய கம்மன்பிலவை சந்தித்த போது கலங்கி அழுதிருந்தார் என்ற விடயம் வந்து வெளிப்படையான விடயமாக வந்திருந்தது. இந்த பொழுதிலுமே உண்மையிலே நண்பர்களே, உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பிலே ஒரு முக்கியமான புத்தகம் ஒன்று வெளியாக இருக்கிறது. சுனந்த தேசப்பிரிய அவர்கள் எழுதிய உயிர்த்த ஞாயிறு என்றொரு புத்தகம். அந்த புத்தகம் பற்றி நாங்கள் பேசுவதற்கு தயாராக இருக்கிறோம். அதே போல நண்பர்களே, இந்த விடயத்திலே மிக ஆழமாக அவதானத்தோடு நாங்கள் பார்க்க வேண்டிய விடயம், பிள்ளையான் மிக நெருக்கமாக இதற்கு திட்டம் தீட்டினார், வழிவகுத்தார் என்று சொல்லப்படுகிறது. பிள்ளையான் ஜோசப் பரராஜசிங்கம் அவருடைய கொலை வழக்கிலே மட்டக்களப்பு சிறையிலே இருந்த பொழுதுதான் சகரான் காசிம் உள்ளிட்டவர்களோடு மிக நெருக்கமான தொடர்பு ஏற்பட்டது. அதே போல இன்னொரு விடயம், அந்த நாட்களிலே பிள்ளையானின் நெருங்கிய சகாவாக இருந்த அவருடைய செயலாளர் என்று சொல்லப்படுகின்ற இப்பொழுது வெளிநாட்டிலே வசிக்கக்கூடிய நபரும் இதிலே மிக தெளிவாக இதோடு சம்பந்தப்பட்டிருந்தார். அவர்தான் முதல் முதலிலே இந்த விடயத்தை வெளிப்படையாக கொண்டு வந்திருந்தார். அந்த அடிப்படையிலே பார்க்கின்ற போது பிள்ளையான் மிக நேர்த்தியாக இந்த திட்டத்தை வகுத்திருந்தார் என்றுதான் சொல்ல வேண்டும். சகரான் காசிம் உள்ளிட்டவர்களுக்கு வவுணதீவு சம்பவத்திலே ஒரு ஒத்திகை பார்த்தார்கள் என்ற விடயம் ஒரு முக்கியமான விடயம். எந்த ஒரு விடயத்துக்கும் நண்பர்களை ஒத்திகை பார்க்க வேண்டும் என்பது முக்கியமான விடயம். அந்த அடிப்படையில் அவர்கள் இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுக்கும் இந்த தாக்குதலை செய்வதற்கும் ஒரு ஒத்திகையாக இந்த வவுணதீவு போலீசாரை கொன்ற சம்பவத்தை செய்திருந்தார்கள். அதிலே 2 போலீசார் கொலை செய்யப்பட்டிருந்தார்கள். அதற்கு அவர்கள் நேரடியாக விடுதலை புலிகள் தான் இதற்கு காரணம் என்று சொல்லி அடிப்படையில் விசாரணைகளை முன்னெடுத்து பிள்ளையான் சஹரான் காசிம் உள்ளிட்ட நபர்களோடு விசாரணைகளுக்கு வராமல் அவர்கள் ஏற்கனவே திட்டம் போட்டபடி விசாரணையை வேறு பக்கம் திருப்பி இருந்தார்கள். இப்பொழுது இந்த அரசாங்கம் ஆட்சிக்கு வந்த அடிப்படையிலே மிக ஆழமாக விசாரணைகளை மேற்கொள்கிறது. பிள்ளையான் கைது செய்யப்பட்ட உடனேயே அவர்கள் நேரடியாக உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் என்று சொல்லி கைது செய்யவில்லை. மட்டக்களப்பின் உபவேந்தர், மட்டக்களப்பு பல்கலைக்கழகத்தின் உபவேந்தர் பேராசிரியர் அவர்கள் கொலை செய்யப்பட்ட விவகாரம் தொடர்பில் தான் அவர் கைது செய்யப்பட்டிருந்தார். பேராசிரியர் ரவீந்திரநாத் அவர்கள் காணாமல் ஆக்கப்பட்டு செய்யப்பட்டிருந்தார். அவர் கொலை செய்யப்பட்டதாக நம்பப்படுகிறது. அந்த அடிப்படையிலே பார்க்கின்ற பொழுது இதற்கு மிக அடிப்படையான ஒருவர் பிள்ளையான் என்று சொல்லி விசாரணைகள் மூலம் அவர் கைது செய்யப்பட்டிருந்தார். அந்த அடிப்படையிலே பிள்ளையான் கைது செய்யப்படும் போதே உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பிலே அவர் ஏராளமான விஷயங்களை வெளிவிடுவார் என்று சொல்லி நாங்களும் கூறியிருந்தோம். ஏனைய ஊடகங்களிலும் தகவல் வெளியாகியிருந்தன. அந்த அடிப்படையிலே பார்க்கின்ற பொழுது பிள்ளையான் இப்பொழுது ஏராளமான தகவல்களை வெளியே விட்டிருக்கிறார். அரசாங்கம் மெது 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 மெதுவாக அரசாங்கம் இப்பொழுது தகவல்களை வெளியே விடுகிறது. ஜனாதிபதி அவர்கள் பேராயர் மல்கம் ரஞ்சித் அவர்களுடைய 50வது ஆண்டு நிறைவை முன்னிட்டு சேவையாற்றி 50வது ஆண்டு நிறைவை முன்னிட்டு நடந்த நிகழ்விலே அவர் சொன்னார், அரசாங்கம் அரசாங்கத்துக்கு எதிராக விசாரணைகளை மேற்கொள்ள வேண்டும் என்ற ஒரு விடயத்தை சொல்லியிருந்தார். அதாவது உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பிலே அரசாங்கமானது கடந்த காலங்களிலே இருந்த அரசாங்கத்துக்கு எதிராக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட வேண்டும் என்ற விடயத்தை சொல்லியிருந்தார். இப்பொழுது குற்றப்புலனாய்வு திணைக்களத்தோடு சம்பந்தப்படுகின்ற பணியிலே இருக்கின்ற சாணி அபேசேகர கடந்த காலங்களிலே இருந்தார். அவர் இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதலை முன்னெடுத்து விடக்கூடாது, அதாவது தாக்குதல் தொடர்பில் விசாரணைகளை முன்னெடுத்து விடக்கூடாது என்ற அடிப்படையிலே அவர் இடமாற்றம் செய்யப்பட்டிருந்தார். சேவையிலிருந்து எதிர்காலங்களிலே அவர் ஓய்வூதியம் பெற்று சென்றிருந்தார். அந்த அடிப்படையிலே இப்பொழுது அவர் இப்பொழுது அரசாங்க சேவைக்கு உள்ளிருக்கப்பட்டிருக்கிறார், காவல்துறை சேவைக்கு. அந்த அடிப்படையிலே பார்க்கின்ற போது பிள்ளையானின் விசாரணையும் இது பற்றிய உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பிலே பல்வேறுபட்ட விசாரணைகள் பரவலாக வெளிவந்திருக்கின்றன. ஜனாதிபதி கூறிய கூற்று மிக ஆழமான கூற்று. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பிலே அரசாங்கம் அரசாங்கத்துக்கு எதிராக விசாரணைகளை மேற்கொள்ள வேண்டும் என்ற அடிப்படையிலே விடயத்தை சொல்லியிருக்கிறது. கடந்த காலங்களிலே இது ஒரு அரசியல் ஆட்சி மாற்றத்துக்காக மேற்கொள்ளப்பட்ட திட்டமிட்ட நிழல் சதி என்று சொல்லிதான் இந்த விடயம் இப்பொழுது பேசப்படுகிறது. நண்பர்களே, பொறுத்திருந்து பார்க்கலாம். இன்னும் பல்வேறுபட்ட விடயங்கள் வெளிவர காத்திருக்கின்றன. பிள்ளையான் இப்பொழுது மூவரை இப்பொழுது உள்ளே எடுக்க வைத்திருக்கிறார். இன்னும் பல்வேறுபட்ட தகவல்களை பிள்ளையான் வெளிவிட்டிருக்கிறார். இந்த அடிப்படையில் இன்றைய நாள் ஒரு முக்கியமான நாளாக இருக்கிறது. பாராளுமன்றத்திலே இன்றைய உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பிலே ஒரு விவாதம் இடம்பெறுகின்ற தருணத்திலே பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் இந்த விடயத்தை பட்டவர்த்தமாக வெளிப்படையாக அறிவித்திருக்கிறார். இதுவரை காலமும் வெறுமனே வாய் வழியாக பேசப்பட்டது, உத்தியோகபூர்வம் அல்லாது பிள்ளையானுக்கு சம்பந்தம் இருக்கிறது, இந்த கடந்த அரசாங்கத்தோடு சம்பந்தம் இருக்கிறது என்றெல்லாம் பேசப்பட்ட விடயம். அதாவது பிள்ளையானின் சகா ஆசாத் மௌலானா கூறிய விடயம் கூட கடந்த காலங்களிலே பிரபலமாக இருந்தது. இருந்த பொழுதிலும் ஆட்சியில் இருந்த அரசாங்கங்கள் இது தொடர்பிலே வாய் திறக்கவில்லை. இந்த அரசாங்கம் வெளிப்படையாக உத்தியோகபூர்வமாக, அதுவும் மீயுயர் சபையான பாராளுமன்றத்திலே, அதுவும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சரானவர் இந்த விடயங்களை எல்லாம் பிள்ளையான் அறிந்திருந்தார் என்ற விடயத்தை சொல்வதன் வாயிலாக கடந்த காலங்களிலே ஆட்சி மாற்றத்திற்காக இந்த விடயம் முன்னெடுக்கப்பட்ட விடயமானது திட்ட தெளிவாக வந்திருக்கிறது. இன்னும் ஒரு சில நாட்களிலே பெரிய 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 பெருச்சாளிகள் கைது செய்யப்படுவார்கள் அல்லது அவர்களுடைய பெயர்கள் வெளியாக ஆரம்பிக்கும் என்பதிலே எந்த ஒரு மாற்று கருத்துக்கும் இடமில்லை. நண்பர்களை பாருங்க, இந்த விசாரணை அடுத்த கட்டம் எப்படி போகும் என்று சொன்னா பாருங்க, பிள்ளையான் இப்பொழுது விசாரிக்கப்படுகிறார். இந்த விடயம் பற்றி வாய் திறந்த ஆசாத் மௌலானா, பிள்ளையானின் நெருங்கிய சகா, பிள்ளையானின் செயலாளர் என்றெல்லாம் சொல்லப்படுகின்ற ஆசாத் மௌலானா இப்பொழுது இன்டர்போலின் உதவியுடன் இலங்கைக்கு கொண்டு வரப்பட இருக்கிறார். அவர் இலங்கைக்கு வருவாக இருந்தால் பல்வேறுபட்ட நபர்களின் வாயை திறப்பார். வாயை திறந்தால் பல்வேறுபட்ட பெயர்கள் வெளியால வரும். வெளியால வந்தா சில வேளைகளில் நேரடியாகவே மஹிந்த ராஜபக்ஷ குடும்பத்திற்கும் இதற்கும் சம்பந்தம் என்று சொல்லி பெயர்கள் அதே போல விசாரணைகள் வெளியே வர முடியும். இருந்த பொழுதும் நண்பர்களை, இன்னொரு விடயத்தை நாங்கள் பார்க்க வேண்டும். கடந்த காலங்களிலே ஆட்சி மாற்றத்திற்காக இந்த விடயங்கள் எல்லாம் கடந்த காலங்களிலே முன்னெடுக்கப்பட்டன. சில வேளைகளில் இந்த அரசாங்கம் இந்த விசாரணைகளை தொடர்ச்சியாக முன்னெடுப்பதை தடுப்பதற்காக ஏதாவது ஒரு சதித்திட்டம் முன்னெடுக்கப்படுமா என்று சொல்லியும் பேசப்படுகிறது. மிகவும் நாட்டிலே இன்னொரு குழப்ப நிலையை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு இருப்பதாகவும் எதிர்பார்க்கப்படுகிறது நண்பர்களே. ஏண்டா இந்த விசாரணைகளில் வெளிப்படையாக சில விடயங்கள் வருமாக இருந்தால் அது கடந்த அரசாங்கத்தை சார்ந்தவர்களுக்கு பெரிய ஒரு பாதிப்பாக அமையும். எனவே சில வேளைகளில் இதற்கு ஒரு சதித்திட்டத்தை இவர்களது முன்னெடுப்பார்களா என்று சொல்லியும் ஒரு அச்சம் இருக்கிறது. எது எவ்வாறாக இருந்தாலும் அரசாங்கம் இது மிக கவனமாக இருக்க வேணும். இந்த விசாரணைகளை மிக துரிதமாக முன்னெடுத்து அதில் உயிரிழந்த மற்றும் பாதிக்கப்பட்ட அனைத்து நபர்களுக்கும் அதே போல இலங்கை நபர்கள் சகலருக்கும் ஒரு நீதியை வழங்க வேண்டும். கடந்த காலங்களிலே புலிகளின் பெயரை சொல்லி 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 கடந்த காலங்களில் கிடைத்த அனைத்து தங்களுடைய சாதகமான தங்களுடைய லாபங்களான விடயங்கள் அனைத்து விடயத்துக்கும் புலிகளின் லேபிளை குத்தி கடந்த ஆட்சியாளர்கள் ஒளிந்திருந்தார்கள், மறைந்திருந்தார்கள் என்ற விடயம் மிக முக்கியமான விடயம். இந்த மக்களின் ஏகோபித்த ஆணையை பெற்று ஆட்சிக்கு வந்திருக்கக்கூடிய அரசாங்கமானது இந்த விடயங்களை வெளிப்படையாக விசாரணைகளை முன்னெடுத்து அனைத்து விடயங்களையும் வெளிப்படையாக அறிவிக்குமாக இருந்தால் மக்கள் மத்தியில் இந்த அரசாங்கத்துக்கான நல்ல பெயர் மிகவும் அதிகமாக இன்னும் வரும். கடந்த இது வரப்போகின்ற தேர்தல்களிலும் இந்த அரசாங்கம் மக்களின் ஆணையை பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றன. எனவே கடந்த காலங்களிலே வெறுமனே சந்தைகளிலும் சந்திகளிலும் பேசப்பட்ட பெயர் இப்பொழுது வெளிப்படையாக வந்திருக்கிறது. அதாவது சொல்வார்கள் நண்பர்களே, அதாவது நெருப்பில்லாமல் புகை வராது என்று சொல்வார்கள். அந்த அடிப்படையிலே புகை வந்தது பிள்ளையானுக்கு சம்பந்தம், பிள்ளையான் தான் திட்டமிட்டினார் என்றெல்லாம் கடந்த காலங்களில் ஆசாத் மௌலானா சர்வதேச ஊடகத்திலே சொன்னார். அந்த விடயம் இப்பொழுது வெளிப்படையாக உண்மையாக இருக்கிறது. அரசாங்கம், அதுவும் அரசாங்கத்தின் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் உத்தியோகபூர்வமாக அறிவித்திருக்கிறார் நண்பர்களே. எதிர்வரும் காலங்களிலே இந்த விசாரணைகள் வேறு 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 லெவல்ல போகும் என்று சொல்லி எல்லாம் எதிர்பார்க்கப்படுகிறது. நாங்களும் பொறுத்திருந்து பார்ப்போம். இன்னும் பல்வேறுபட்ட நபர்களின் பெயர்கள் வெளிவரும்.
வெளிவரும். வெளிவருகின்ற பொழுது பலரும் அலறி துடிப்பார்கள். திருடனின் காலில் தேள் குத்தியது போல பலரும் அலறி துடிப்பார்கள் என்பதிலே மாற்று கருத்துக்கு இடமில்லை. இந்த அரசாங்கம் இந்த விசாரணைகளை பகிரங்கமாக வெளிப்படையாக செய்கின்ற பொழுது இன்னும் பல்வேறுபட்ட நபர்களுடைய குட்டு வெளிவரும். அதே போல செம்மணி விவகாரம் தொடர்பிலே கனடிய அரசாங்கம், பிரித்தானிய அரசாங்கமும் மிகவும் ஆழமாக அவதானித்துக் கொண்டிருக்கிறது. பிரித்தானிய அரசாங்கம் அந்த பரிசோதனைகளுக்கு தொழில்நுட்ப உதவிகளை வழங்கலாம் என்று சொல்லியும் எதிர்பார்த்து காத்திருக்கிறது நண்பர்களை. அரசாங்கத்தோடு பேசுவதற்கும் பிரித்தானிய அரசாங்கம் தயாராக இருக்கிறது. இந்த விவகாரம் இப்படி இருக்க உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் நண்பர்களே, இன்னும் எதிர்வரும் காலம் ஒரு வித்தியாசமான மிகவும் சூடுபிடிக்கும் காலமாக இருக்கும் என்பதிலே எவ்வித மாற்று கருத்துக்கும் இடமில்லை. மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். சந்திக்கும் வரை விடைபெறும் நான் உங்கள் செந்தூரன். நன்றி, வணக்கம்.